அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் tamilnadu அரசியலில் தவிர்க்க முடியாத சக்தியாக வளர்ந்து வருகிறது என்பது உங்களுக்கு தெரியும். ரெண்டாயிரத்தி பதினேழு அம்மா அவர்களின் ஆர் கே நகர் தொகுதி தேர்தல் வெற்றிக்கு பிறகு எங்களால் வெற்றி பெற முடியவில்லை என்றாலும் லட்சம் லட்சம் தொண்டர்கள் கொண்ட கொள்கைக்காக என்னோடு சிறிதும் சோய் தோய்வின்றி தமிழகம் முழுவதும் சிப்பாய்களாக பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெறுகிற கூட்டணி தான் வெற்றி கூட்டணியாக இருக்க போகிறது. அந்த கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும். டிசம்பர் ஜனவரியில உறுதியாக கூட்டணிகள் எல்லாம் உறுதிப்படும். உங்களுக்கு சூசகமா ஒன்னே ஒன்று சொல்றேன், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெறுகிற கூட்டணி தான் வெற்றி கூட்டணியாக இருக்கும். ஏனென்றால் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் tamilnaduல இன்னைக்கு தவிர்க்க முடியாத சக்தியாக வளர்ந்து விட்டது, வளர்ந்து வருகிறது. இது எல்லோருக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். அதனால நாங்கள் எந்த கூட்டணியில் இடம்பெறுகிறோமோ, இது ஏதோ ஒரு அதீத நம்பிக்கையில் சொல்ல, யதார்த்தத்தை சொல்றேன். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெறுகிற இடம்பெறப் போகின்ற கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும்.